பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி 1.
May all beings be happy. எல்லா உயிர்களும் இந்த உலகத்தில் இன்புற்று இருப்பதாக உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். திருச்சி டிரேட் சென்டர் பிரைவேட் லிமிடெடுடைய நிர்வாகிகள் சார்பாக உங்கள் அனைவரையும் இந்த மாலை வேளையிலே சந்திப்பதிலே மிக மகிழ்ச்சி. முறையான வரவேற்பு அளிப்பதற்காக எங்களுடைய டிடிசியுடைய ப்ராஜெக்ட் டைரக்டர் முகில் ராஜப்பா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இன்றைய தினம் திருச்சி மாவட்டத்தில் அமைய இருக்கக்கூடிய திருச்சி டிரேட் சென்டர் பிரைவேட் லிமிடெடின் புதிய நிர்வாகி குழு ஆன நாங்கள் எல்லோரும் உங்களை அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த அருமையான நிகழ்வுக்கு வந்துள்ள ஊடகவியலாளர்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மாலை வணக்கம். திருச்சி டிரேட் சென்டருடைய திருச்சியுடைய மிக முக்கியமான ஒரு அடையாளம். அதோடைய பிரஸ் ரிலீஸை முதல்ல நான் வாசிச்சிடுறேன். வாசிச்ச பிறகு புதிய நிர்வாகிகள் பட்டியலை நான் வெளியிடுறேன். அது பிறகு ஒரு சில வார்த்தைகள் சொல்லி பிறகு உங்களுக்கு கேள்வி இருந்தால் கேட்கலாம். செய்திக்குறிப்பு: திருச்சியில் புதியதொரு அடையாளமாக திகழப்போகும் trichy டிரேட் சென்டரின் தமிழக அரசின் உதவியோடு தொழில் முனைவர்கள் கூட்டு முயற்சியில் கட்டப்பட இருக்கிறது. திருச்சி வியாபாரிகள், தொழில் முனைவர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெற வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்திற்காக கடந்த 21/2/2020 வருடம் இந்திய நிறுவன சட்டத்தின்படி தொடங்கப்பட்ட நிறுவனம் Trichy trade centre private limited. Trichy trade centre கட்டுவதற்காக கடந்த 30/12/2021 வருடம் மாண்புமிகு தமிழக முதல்வர் உயர்திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அதன் பிறகு திருச்சி திண்டுக்கல் அரைவட்ட சாலை இணைப்பு ஏற்படுத்துவதில் உண்மையில் தாமதமானதால் திருச்சி டிரேட் சென்டருடைய கட்டுவதற்கான பூர்வாங்க பணிகள் தொடங்கப்பட்ட பிறகும் மேற்கொண்டு அதற்கான வேலைகள் நடைபெறாமல் இருந்தது. இந்த சூழ்நிலையில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிர்வாகிகள் தலைமையில் அடுத்த 18 மாதத்தில் 24 மாதத்திற்குள் திருச்சியில் உத்தேசித்தபடி மிக பிரமாண்டமாக திருச்சி டிரேட் சென்டர் கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு வரும் என மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டத்திற்காக தமிழக அரசின் சார்பில் ரூபாய் 5 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சிட்கோ நிறுவனம் மற்றும் நம்முடைய திருச்சி மாவட்டத்தினுடைய நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு இணைந்து 9.42 ஏக்கர் பரப்புள்ள ஒரு இடத்தில் ஏறக்குறைய 50,000 அடியில் 11 கோடி ரூபாய் திட்ட மதிப்பில் திருச்சி டிரேட் சென்டர் பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அருகில் திண்டுக்கல் இணைப்பு சாலையில் உருவாகப் போகிறது. இந்த டிடிசி மூலமாக தொழில் மாநாடுகள், கண்காட்சிகள், விற்பனையாளர்கள் கூட்டம் மற்றும் பொருட்காட்சி ஆகியவை நடத்தப்படுவதன் மூலம் சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அதிக அளவில் பயன்பெற முடியும். இது வந்து உங்களுக்கு பிரஸ் ரிலீஸ்க்காக. புதிய நிர்வாகிகள் பட்டியலை அறிவிப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. கோ சேர்மன் மற்றும் அட்மின் டைரக்டராக JR அன்பு அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த டிடிசியுடைய ப்ராஜெக்ட் டைரக்டராக அருமை சகோதரர் பி ராஜப்பா அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். பினான்ஸ் டைரக்டராக அருமை சகோதரர் திரு இளங்கோ அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். மார்க்கெட்டிங் டைரக்டராக திரு டி ரவி அவர்களும், ப்ராஜெக்ட் கமிட்டியின் கீழே இரண்டு டைரக்டர்கள் மிஸ்டர் எஸ் கோபாலகிருஷ்ணன் மற்றும் பி ஜெகதீஸ்வரன் அவர்கள் ப்ராஜெக்ட் கமிட்டியில் இருக்கிறாங்க. பினான்ஸ் கமிட்டியில ரெண்டு டைரக்டர்ஸ் வந்துட்டு திரு செல்வம் மற்றும் திரு புகழேந்தி அவர்கள் பினான்ஸ் கமிட்டியில் இருக்கிறாங்க. டைரக்டர்ஸ் மார்க்கெட்டிங் கமிட்டியில மிஸ்டர் தேவராஜும் மிஸ்டர் மணிகண்டன் இருவரும் வந்து மார்க்கெட்டிங் கமிட்டியில இருக்கிறாங்க. இது வந்து புதிய நிர்வாகிகள் பட்டியல். இதை தொடர்ந்து நாம் சொல்ல வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிய நிர்வாகிகள் பட்டியல் போன வாரம் SRMல அனைத்து சங்காளர்களும் பங்குதாரர்களும் கலந்து இந்த புதிய போர்டு ரெடி பண்ணிருக்காங்க. இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எல்லாம் ரீசன்ட் பாஸ்ட்ல நம்முடைய திருச்சி மாவட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய ரெண்டு அமைச்சர்கள், மிக முக்கியமான அமைச்சர்கள் அண்ணன் கே நேரு அவர்களையும் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையும் பார்த்து இந்த ப்ராஜெக்டுக்கான ரெக்வஸ்டையும் சப்போர்ட்டையும் கைடன்ஸையும் கேட்டிருக்கோம். அதை தாண்டி அடுத்து மாவட்டத்தினுடைய கலெக்டர் அன்பு சகோதரர் பிரதீப் குமார் அவர்கள் இந்த ப்ராஜெக்ட் பத்தி சொல்லிட்டு திருப்பி அவர்கிட்டயும் சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் கேட்டிருக்கோம். இது கண்டிப்பாக இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், பஞ்சப்பூருடைய பஸ் ஸ்டாண்ட் திறக்க போற நேரம். அதற்கு அடுத்து பஞ்சப்பூர்ல இருந்து திண்டுக்கலோட ரிங் ரோடுக்கான வாய்ப்புகள் இப்ப சரியாக இருக்கிறதுனால எனக்கு தெரிந்த இப்ப இருந்து அடுத்த ஒரு 24 மாதத்துக்கு கண்டிப்பாக டிடிசி கண்டிப்பாக இந்த நிர்வாக குழுவால் கட்டி முடிக்கப்படும் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக கேட்கலாம். இல்ல, இதுல டோட்டலா 11 கோடி மதிப்புள்ள ப்ராஜெக்ட். இப்ப 44 சங்கதாரர்கள் மட்டும்தான் அதுல, பங்குதாரர்கள் மட்டும்தான் அதுல இருக்கிறாங்க. 200க்கு உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இது வந்து 11 கோடியில 5 கோடி ரூபாய் மானியமாக தமிழக அரசு வழங்குகிறது. மீதி உள்ள 6 கோடியை வந்து ஸ்டேக் ஹோல்டர், நம்ம ஷேர் ஹோல்டருக்கு 200 பேர் போட ட்ரை பண்றோம். இப்போதைக்கு 44 மெம்பர்ஸ் வச்சு வாங்கியிருக்கோம். Sale deed is under process. Probably இன்னொரு ஒன் இயர் கழி முடியறதுக்கு முன்னாடி, அடுத்த ஏஜிஎம்க்கு முன்னாடி தேவைப்பட்டா அந்த 200 ரைஸ் பண்ணா ரைஸ் பண்ணுவோம். இல்ல இன்டர்னலா ரைஸ் பண்ண முடியுமா, இல்ல எனி அதர் ஃபண்ட்ஸ் வாய்ப்பு இருந்ததுன்னா பண்ண சான்ஸ் இருந்தா அப்படி பண்ண வாய்ப்பு இருக்கு. பட் நம்பரை ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. 200 கண்டிப்பா தாண்டாது. இப்போதைக்கு 44 பேர் வந்து அப்ரூவ்டு போர்டு மெம்பரா இருக்காங்க. So one good news today, the 9.42 acres has been allocated, number one. Number two, we are likely to get final clearance from district collectorate office by any means another 3 months time. Definitely இது எந்த ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா அடுத்த அவங்களுடைய ஃபோர் வே ரோடு தாண்டி வராங்க ரயில்வே ட்ராக். அதனால எனக்கு தெரிஞ்சு another 90 days இந்த project will on, no doubt. ஏன்னா எங்களுக்கு எல்லா ரிலேட்டட் டு சிட்கோ, ரிலேட்டட் டு வந்துட்டு எஸ்,
லேண்ட் உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. பட் அந்த ப்ராஜெக்ட்
இல்லை, அடுத்த 3 months we are getting some clearance. ஏன்னா எங்களுக்கு கணக்கு முன்னாடியே தெரியுது, அடுத்த ஒரு 3 மாதத்துக்கான வாய்ப்பு இருக்கிறப்ப I don't think we are not expecting any new challenges எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல.
ரோடுக்கான டிபிஆரும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதனால வந்து
No, of course, Kanagasabai வந்து he has taken a lot of interest. He met so many people, but still <laughs>
This is a high occasion. In fact, I want to appreciate the founder chairman. He has done an excellent job almost last 4 years. பழைய டீமுக்கு நான் உண்மையிலேயே I want to thank them because the first directors R. Kanagasabapathy, Rajappa and Ilango, they've done an excellent job. இப்போ அவங்களோட அடுத்து நியூ போர்டு வந்திருக்கிறோம். இன்ஃபேக்ட் ஆர்கே வந்து now is advisor of this board too. I believe this with this team we can push everyone, we can follow up in a proper way, we'll get it done whatever we want. ஏன்னா இப்போ ஃபேர் ரெடியா இருக்கிறாங்க, கிளியரன்சஸும் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கூட இருக்கு.
மேக்ஸிமம் அந்த ரிங் ரோடுனால தான் சார் ஸ்டாப் ஆச்சு. ரிங் ரோடு ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா என்ன கட்டடம் ஆயிருக்கும், அது ஒன்று தான். அதனால தான்.
ring ரோடே வந்து 10 years நமக்கு.
அது ஆமாம், அது ஒரு ப்ராப்ளம்.
ஒரு வகையில் எப்படியோ திருச்சியோட ஒரு ஐகானிக் பிளேஸ் சார். ஸோ எங்க வரணுமோ அந்த இடத்துல வர்றது ரொம்ப தெளிவா இருக்கும். We don't know to compromise our format. இங்க பரவாயில்ல அங்க போலாம் அப்படிலாம் இல்லாம இந்த இடத்துல இருந்தா நல்லா இருக்கும். ஆனா longer run for the next generation, for the next entrepreneur பெட்டரா இருக்கணும்னா we want stick on to the place தான். We can do that. பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
எல்லாமே 0 பாயிண்ட்.
சார், கோவை கொட்டிஷா மாதிரி இருக்குமா சார்? கோவை கொட்டிஷா இருக்குல்ல, அது மாதிரி திருச்சி இது பண்ணுங்க.
அது காட்டிலும் ரொம்ப அப்டேட்டடா அழகா இருக்கும்.
சார், மாவட்ட நிர்வாகம் சார்பாக எப்படி சார் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்?
நல்லா இருக்கு சார், ரொம்ப நல்லா இருக்கு sir. They are very much cooperative. அதனால தான் இந்த நிர்வாக குழு முடிஞ்சோடனே ஃபர்ஸ்ட் we மெட் அங்க கே நேர் அமைச்சர்கள் பார்த்தோம், அடுத்து சகோதரர் அன்பில் மகேஷ் பார்த்தோம், அடுத்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பார்த்தோம். They are very much cooperative. Things will happen. ஏன்னா சிட்கோட இணைந்து செயல்படுறோம், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட சேர்ந்து செயல்படுறோம். அதனால I don't find any issues.
Brother, ஒரு நிமிஷம். இது சிட்கோ இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரொம்ப நலிவடைந்து இருக்குது. துவாக்குடி, திருவரம்பூர், அரியமங்கலம், கும்பக்குடி இப்படின்னு திருவாரூர் பகுதியிலே ஒரு 6 இண்டஸ்ட்ரி இருக்கு. எல்லாமே நலிவடைந்திருக்கு. உங்க tradecentre அதுக்கு வந்து டெவலப் பண்றதுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணுமா?
கண்டிப்பா இந்த ஒரு நியூ பில்டிங், நியூ ஃபார்மேட்ஸுமே இதில் ஆல்வேஸ் ஆட் சம் அரோமா. ஒரு விஷயம் வந்தாலே அதுக்கான எக்ஸிபிஷன் ஒரு விஷயத்தை நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு சென்னை ட்ரேட் சென்டரோ இல்லைன்னா கொடிசியாவோ போகிற இடத்துல தான் இருக்கும். அப்ப இங்க let it be medical, let it be engineering, let it be institutions, எந்த விதமான எக்ஸிபிஷன்ஸ்க்கும் இந்த இடம் ஒரு மிக முக்கியமான இடமாயிடும். But everyone aware Trichy is one of the best centre of Tamil Nadu. In fact நம்ம வந்து டீம்டு கேபிட்டல் மாதிரி கிளைம் பண்ற ஒரு இடம். அதனால கண்டிப்பா ஒன்ஸ் tradecentre இருந்ததுன்னா அந்த ட்ரேட் சென்டரோடைய அலையன்ஸ்ல வரக்கூடிய பிசினஸ் கண்டிப்பா கூட தான் இருக்கும். அது எந்த மாற்றமும் இல்லை,
இல்ல எதுவும் சேலஞ்சிங் இருக்கா உங்கள்கிட்ட?
எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ப்ராப்ளம் ரிங் ரோடு ப்ராப்ளம் வந்து ring road is likely to get solved in all probability will be seeing this building by 10 2026. அடுத்த 24 மந்த்ஸ்ல கண்டிப்பா முடிச்சிட முடியும் நம்ம நம்புறோம்.
பாலாஜி.
ப்ராப்ளம் இருக்காது.
You expect the cost and escalation because naturally you need to invest more on it.
15% escalation maybe. But I think we the stakeholders, it's a good project. ரொம்ப சந்தோஷமா அதை செஞ்சிருந்தது நல்லது நினைக்கிறேன்.
That means you will be getting more members or
We want to restrict the membership for not more than 200, but let us try to increase our shareholder value. என்ன மாதிரி பண்ணணுங்கிறத future we have our own EC and AGM, we can do that.
புது போர்டு எவ்வளோ நாளைக்கு சார்? எத்தனை வருஷம் ஆகும்?
என்ன brother?
எத்தனை வருஷம் ஆகும் சார் புது board?
2 years, 2 years.
இந்த போர்ட் அந்த 2 இயர்ஸ், அதனால தான் ரொம்ப தெளிவா 26ல முடிக்கணும்னு இருக்கு. இல்ல, இப்ப இருக்கிற இந்த சுச்சுவேஷன் வந்து I must appreciate RK and team. They've done excellent job. In fact, அவங்க வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் சுத்திருக்காங்க. இப்போ அவங்க எல்லாமே கையில கொடுத்து it's time to move on. There will be few approvals and building. எனக்கு தெரிஞ்சு பை ஜூன் 2025ல probably we can see some construction ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். இப்போ போயிட்டு இருக்கிற இந்த நாங்க போற பாஸ்ல போனோம்னா கண்டிப்பா ஆரம்பிச்சோம். அதுல இருந்து it takes honestly 12 months, sir. You can see the building by end 2026.
you waiting for the clearance for the allocation of land for the park, or you will straight away start it?
இல்ல, நாங்க போறோம். இந்த this time we are moving on because என்ன பேசிக், ஆமா, ஏன்னா கொஞ்சம் அது கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கிறதுனால with available permits we want to move on.
There is also talk that, since you people have not utilized the land, the senior official of the revenue department told me that it is better to get back the land from the people.
ஒரு basic, since I from engineering background and entrepreneur background, நமக்கு ஒரு லேண்ட் அலோகேட் பண்ணிருக்காங்கன்னா அந்த லேண்ட் அலோகேட் பண்றதை யூட்டிலைஸ் பண்ண அளவுக்கு இருந்தால் தான் யூட்டிலைஸ் பண்ண முடியும். We are unable to utilize because of no proper road. அதனால it's a win-win situation. The collectorate and government, they are all supporting us. ரொம்ப அழகா போகுது சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இல்ல, அது நீங்க சொல்றதுல வந்து மறுபடியும் அந்த லேண்ட் வந்து இருந்தது. பட் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலங்கிறது ரோடுனால தான் சார். சொல்ற மாதிரி ரோடுனால தான். இப்போ பாத்தீங்கன்னா 0 பாயிண்ட் எங்கங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சேல் டீடே வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து சிட்கோக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு.
We requested SIDCO to transfer sale deed. General MOE மட்டும் எப்போதும் இருக்கும். MOE அப்புறம் எப்போ யூட்டிலைசேஷன் வருதோ அப்பதான் சிட்கோல சேல் டீட் வரும். பட் அந்த ரெக்வஸ்டே நாங்க போட்டிருக்கோம். ஏன்னா because நீங்க கொடுக்கல, எங்களுக்கு சேல் டீட் கொடுங்க. We paid money. So I think it is in the process. It looks green. கிரேவா தெரியல. There is no challenges as such now.
அப்படி வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்காது சார்.
எல்லாருமே சப்போர்ட்டிவா என்கரேஜ் தான் பண்றாங்க.
அது வந்து ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா மேக்ஸிமம் அந்த ரிங் ரோடுனால அதனால எல்லாருமே.
We are also supporting the industry to grow in
Sir,
Yes sir.
Trichy.
in fact,
எல்லா சைட்ல இருந்தும் சப்போர்ட் என்கரேஜ்மெண்ட் தான் இருக்கு.
I must say thanks to media. ஏன்னா நம்ம ஊர்ல அந்த ட்ரேட் சென்டர் வந்ததுன்னா it's going to be real boom, sir, right? அதனால everyone is interested towards building. இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு it will go with nice, ஒரு ப்ராப்ளம் வராது.
Apparently, you met the Deputy Chief Minister regarding this, or you have some other agenda?
That is related to Rotary and MOU. Huge project now they are planning. அது நல்ல ப்ராஜெக்ட். ஸ்கூல் எஜுகேஷன்லையும் யூத் டெவலப் பண்ணி ஸ்போர்ட்ஸ் டெவலப் பண்ணி ட்ரை பண்றாங்க. அதில் நாங்களும் we are also participating. Since I am from the Rotary board, can we have pan Tamil Nadu try பண்றோம். அதுக்கு ஹானரபிள் டெப்டி சிஎம்யூ, ஹானரபிள் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி பார்த்தோம், அவ்வளவுதான். There's nothing to do with TTC, but we met yesterday Shri Anbil Mahesh as well as K. Nehru sir. அவங்களுக்கு அப்ப இதை ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணோம். They are also supporting.
Central minister வரும்போது கூட
Excavation started last week before. By 2025 you can see the buildings. All approved done. There is no the ring road problem இல்ல. Of course, it's a personal question, but still I want to answer your question. By December 2025 you can see the building will operation.
Sir, திருச்சியோட வளர்ச்சிக்கு மேலும் என்னென்ன துறைகள் இருந்தா பெட்டரா இருக்கும்னு ஃபீல் பண்றீங்க?
இது பழைய ஒரு 10 year before I used to tell this a power industry and tower industry. இங்க இருக்கிற இந்த ஹப் வந்து institution hub, industry hub, engineering hub. இன்னும் சொல்ல போனா நீங்க எல்லா விஷயமும் இங்க பண்ண முடியும். Like there are four places growing like anything. One is Hosur and Aurangabad and Pune and Gurgaon. அந்த அளவுக்கு ரேபிட் ஃபாஸ்ட் போற ஒரே இடம் வந்து trichy மட்டும் தான் நெக்ஸ்ட். அதனால திருச்சியில எந்த இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி கொண்டு வந்தாலும் ரொம்ப பெட்டரா இருக்கும். எனக்கு because skilled labours இங்க கூட, இந்த இன்ஸ்டிடியூஷனோட சப்போர்ட்டிங் கூட. So whenever we are trying to bring manufacturing industry, we can do wonders. And there's a connectivity from Trichy to Tuticorin, Trichy to Cochin and Trichy to Chennai is all time best one. அதனால இங்க மேனுஃபேக்சரிங் ஹப் எடுத்துட்டு வரதுனால இப்ப இங்கே நீங்க பாக்கலாம், மின்னவரோட எல்லா டவர் போது இப்ப பிளேடு போக ஆரம்பிச்சிச்சு. நீங்க ஓடிசி காம்பனன்ட், ஓவர் டைமென்ஷன் காம்பனன்ட்ஸ் வந்துட்டு எந்த சிட்டி அக்செப்ட் பண்ணிக்கிறதோ அந்த சிட்டி க்ளோஸ் ஆகும். With city is accepting ODC component, over dimension component. நீங்க you name any டிஹெச்எலோட பெரிய கார்கோ, விண்டவரோட பெரிய கார்கோ, ஒன்ஸ் இதை நம்ம அகாமடேட் பண்ணிட்டோம்னா அந்த சிட்டி நேச்சுரலாவே க்ரோ ஆகும். That too towards logistics point ரொம்ப ரொம்ப important, towards Thoothukudi, towards Chennai and towards Cochin. I think probably both import and export and domestic, this is one of the best place what they have, including cheapest labor even today. Compared to Pune, compared to Aurangabad, compared to Ahmedabad and compared to Gurgaon. அதனால engineering industry is one of the best place. Other industry உள்ள வந்து நல்லா இருக்கும்.
இப்ப தொழில்துறையில trichy வந்து எந்த நம்பர்ல இருக்கு ஸ்டேட் லெவல்ல?
எக்ஸ்போர்ட் தொழில்துறையில
I'm not expert on this line, sir. ஏன்னா தப்பான தப்பான தகவலை கொடுக்க கூடாது. எந்த இண்டஸ்ட்ரிக்கு வரலாம்னு கேட்டீங்கன்னா தைரியமா சொல்லுவேன். இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி சொல்ல best place, I would say இந்த டாப் 7ல இருக்கிற நம்ம திருச்சி பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்டஸ்ட் பிளேஸ்.
எக்ஸ்போர்ட் மோர் ஆயிட்டு இருக்கு சார் திருச்சி.
ஒரு ஃபீட்பேக் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அடுத்த லெவல் போறதுக்கு வசதியா இருக்கும்.
மேபி நான் அடுத்த மீட்டிங்ல கண்டிப்பா உங்களுக்கு அதையும் கொடுக்க பாருங்க.
இன்னொன்று கூட
அந்த டொமைன்குள்ள நான் போல, பட் போக தெரிஞ்ச பாருங்க.
இன்னொரு பிளஸ் பாயிண்ட் கூட இருக்கு சார். நம்ம அக்ரோ இண்டஸ்ட்ரியல் கேரிடார் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ், ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய வர மாதிரி இருக்கு. ஐடி இண்டஸ்ட்ரீஸ் நிறைய வந்துருது. ஏன்னா இப்ப வந்து இன்ஃபோசிஸ் இது மாதிரி பெரிய இந்த ஐடி இண்டஸ்ட்ரீஸ் வரல. அது மாதிரி வந்து இன்னும் நல்லா ஐடி இண்டஸ்ட்ரீஸ் நல்லா டெவலப் ஆகுது. ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் நம்ம இதுக்கு திருச்சிக்கு மட்டும் 600 கோடி ரூபாய் ஒதுக்கிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுல வந்து இன்னும் நிறைய cold storage, food processing industries நிறைய வந்து சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றதுன்னா, ரிங் ரோடுக்கான அந்த அமௌண்ட் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் வரவங்க அனௌன்ஸ் பண்ணிருக்காரு, ஃபண்ட்ஸ் வந்து ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வெரி ஃபாஸ்டா ரிங் ரோடு வந்துடுறாங்க. வந்து நம்ம tradecentre நல்லா வரும். கண்டிப்பா tradecentre திருச்சிக்கு ஒரு பேர், நல்ல பேரை கொடுக்கும் சார்.
சென்னை
ஐடி பொறுத்த வரைக்கும் IT Trichy started supporting IT sector, agro sector and defence sector. அந்த டிஃபென்ஸ் கார்டு போட்டாங்க. அதனால இந்த Trichy is best place for all engineering sector.
IT already launch Navalpattu year, but அது அந்த அளவுக்கு growth இல்லை சார்.
செகண்ட் ஃபேஸுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஸ்டார்ட் பண்ணி அந்த ஹை பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வரும் சார். எப்படி பீச்சில் வந்தப்பறம் நிறைய ஆன்சிலரி வர மாதிரி ஐடி இண்டஸ்ட்ரீஸ், இன்ஃபோசிஸ், டாடா இது மாதிரி வரும்போது வச்சுன்னு வச்சுங்க, அப்படின்னா இன்னும் நிறைய ஸ்மால் பிளேயர்ஸ் வருவாங்க. அது நல்லா இருக்கும்.
Anything sir?
அந்த இது என்ன இந்த இது.
கொடுத்துரு சார், கொடுத்துறீங்களா? இந்த முறையான நன்றி கோ சேர்மன் ஜே அன்பு.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த trichy டிரேட் சென்டருக்கு வந்து மிகுந்த ஒத்துழைப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த ரிங் ரோடு பிரச்சனைனால அவ்வளோ லேட் ஆயிடுச்சு. எப்போதுமே இதுக்கு ஆதரவு, நீங்களும் நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நிறைய பப்ளிசிட்டி ஆல்ரெடியே இருக்கு. நம்ம வந்து tradecentre வரப்போகுது வரப்போகுது வரப்போகுதுன்னு. அது உண்மையிலே இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள், அதை நீங்கள்லாம் வந்திருந்து இந்த விழாவை சிறப்பாக வந்து பயன்படுத்துறது எங்களுக்கு வந்து பெரிய ஒரு உதவி. இந்த tradecentre வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள்லாம் வந்திருந்து இதை வந்து பிரபலப்படுத்தும் போது இது ரொம்ப சக்சஸ்ஃபுல் ப்ராஜெக்டாகவும் இந்த குறு சிறு இண்டஸ்ட்ரீஸுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு ப்ராஜெக்டாகவும் அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்க எல்லாருக்கும் மீண்டும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
Thank you.
மீட்க முடியாத நம்ம நகைகளை மீட்கவும், மீட்க முடியாம உங்க நகைகள் ஏலத்துக்கு போற சூழ்நிலையில இருந்து உங்களை மீட்கவும் 4 கிளை நிறுவனங்களுடன் திருச்சியில் நமது லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸ்.